அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குழந்தை டாக்டர் ஆகணும், என்னுடைய குழந்தை நர்ஸ் ஆகணும் இப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய பெரிய கனவுகளை வளர்த்து வருவதனால்தான் சில குடும்பங்கள்ல என்ன செய்யுது, பிள்ளைங்களுடைய மைண்ட் மென்டாலிட்டி என்ன இருக்குன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவைன்னு சொன்னா நல்ல மனிதர்கள் தேவைங்க. இப்ப வந்து மனிதர்களும் கிடையாது, மனித மாண்பும் மலரல. அதுதான் ரொம்ப பிரச்சனையா போயிட்டே இருக்கு. அதனாலதான் சில வித்தியாசமான கண்ணோட்டங்கள், வித்தியாசமான ஆஹ் வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்யுது, வெளிப்படுத்தப்படுகிறது. இல்லை என்றால் அந்த காலத்துல எல்லாம் நம்ம அன்பு அன்பே அடிப்படையா வச்சு என்ன செய்தாங்க, அந்த சமுதாயத்துல வந்து ஒவ்வொரு பெரியவர்களும் வந்து அன்பான ரீதியில கொண்டு போனாங்க. அதனால எல்லாரும் என்ன அன்பில வ- வளர்ந்தாங்க, தலை துவங்கினாங்க. இப்பொழுது என்ன செய்யுதுன்னு சொன்னா எல்லாமே வம்பா போகுதுங்க. என்ன ஒரு சம என்ன ஒரு செயலை செய்தாலும் அதுல எவ்வாறு ஒரு தவறுதலை கண்டுபிடிக்கலாம், ஒரு வம்பிழுக்கலாம், ஒரு சில்மிசம் செய்யலாம், இப்படி இப்படி போயிட்டே இருக்கு இந்த சமுதாயம். எங்க போய் நிக்கணும்னு தெரியாது. கேட்டியலா இப்படி எல்லாம் போனா? ஆமா, நம்ம எல்லாம் இப்படி போனா எங்க போய் நிக்க போறோம்னு தெரியாது. சரி இருந்தாலும் இருக்கட்டும், போறது போல போயிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அது முடியாதுங்க. ஏன்னு சொன்னா இதுல வந்து இந்த குழந்தைகளை வந்து இப்போ வந்து கண்டிக்க கூடாது, தண்டிக்க கூடாதுன்னு எல்லாம் இருக்கிறதுனால குழந்தைகளை மைண்டு வாய்ஸ் எல்லாம் என்ன செய்யறோம்னு சொன்னா எப்படியாவது இந்த பெரியவங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயர்களை உருவாக்கி கொடுக்க கொடுக்க வேண்டும். சமுதாயத்துல வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்துவதிலே வந்து குறி குறி வைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஸ்- இளையோர் சமுதாயங்கள். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா எல்லாத்தையும் வந்து புரிந்து கொண்டு இந்த பிள்ளைங்களை வந்து கையாளணும் பார்த்துடுங்க. அந்த மொபைலை கண் க- கையாளையும் பார்த்தீங்களோ, அது போல இந்த மொபைலை வந்து தெரியாமலே கையாளுகிறோம் எல்லாரும். மொபைல்ல என்ன வருது, நல்லதா கெட்டதா எதுவுமே பார்க்காம மொபைலை வந்து பார்த்துட்டே இருக்க சில பிள்ளைங்களுக்கு எந்த தலைவலியும் வராது. படிக்க சொல்லி பாருங்க, எல்லா பிள்ளைகளும் தலைவலி வந்துடும். இப்போ உடனே தலையை தாழ்த்து போட்டு அப்படியே படுத்துக்கிடும். ஆமா, படிக்க சொல்லி சொல்லி இருக்க கஷ்டம் பிள்ளைங்களுக்கு. அவ்வளவு தூரம் நாடு என்ன செய்யுது, சின்ன பின்னமா மாறிட்டே இருக்கு பார்த்துடுங்க. ஆமாங்க, இல்லையா? உள்ளதானே நான் சொல்லியது இல்லையோ? சரிங்க. வேற மாற்று கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தா அதை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த சில்மிசத்துல ஈடுபடியாங்க இல்லையா, இவங்களை எல்லாம் இந்த போக்சோ சட்டத்துல கைது செய்யறாங்க. அது உண்மையிலே இவங்க சில்மிசத்தை ஈடுபட்டு தான் கைது செய்யறாங்களா என்பதற்கு ஒரு அத்தாட்சியும் கிடையாது. ஆதாரத்துடன் கைது செய்தாங்கன்னா நல்லா இருக்கும் பார்த்துடுங்க, இல்லைங்களா? ஒவ்வொரு சட்டம் கொண்டு வராங்க, அந்த சட்டத்துல ஏதாவது நிரப்பணும் பாத்தீங்களா, அதுக்கு வேண்டிட்டே சில ஆதாரங்களை போடியாங்க. சில அந்த அரசு பள்ளிகள்ல பொதுவாக ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து அரசியலாக்கி, அதை வந்து பப்ளிக் ஆக்கி, அதை பேப்பர்ல பத்திரிகையில எல்லாம் பெரிய ஒரு ஹெட்லைன்ஸ் நியூஸ் ஆக்கி, அதெல்லாம் இப்ப என்னென்னமோ நடந்துட்டு இருந்த உலகத்துல. அஹ் சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு ஹால் டிக்கெட்டை வந்து செக் பண்ணாராம், அதுல போய் சில்மிஷம் செய்துட்டாராம் ஒரு ஆள். அப்படின்னு எல்லாம் உருவாக்கி உருவாக்கி பேப்பர்காரங்களுக்கும் பெரிய எழுத்துல போடணும் பார்த்தீங்களா? அதுக்காண்டி பேப்பர்ல பெரிய பெரிய நியூஸை வந்துட்டு இருக்கு. எல்லாம் நம்ம பூமிக்கு வந்து. ஆனா நல்ல ஒரு சம்பவம் நடந்துருக்கு நை இருபதாம் தேதி நேற்று வந்து நம்ம சுதா வந்து பத்திரமா வந்து அந்த திருமதி சுனிதா அவங்க வந்து எங்க விண்வெளி விண்வெளிக்கு போனாங்க தெரியுமா? திருமதி திருமதி சுனிதா அவங்க விண்வெளியில போய் இருநூற்றி எண்பத்தாறு நாட்கள் வந்து அங்க வந்து தங்கிட்டு அப்புறமா இங்க வந்துருக்காங்க. அதை வந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போது. அந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்ம சொல்லணும் பார்த்தீங்களா? அவங்க கொஞ்சம் வயசானவங்க, நாற்பத்தி நாலு வயசு ஏதோ ஆச்சுது அவங்களுக்கு, அப்படிதான் நான் தெரியல, நாற்பத்தி நாலு வயசு ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இனி பாரத ரத்னா விருது கொடுக்கணும். அங்கே போயிட்டு வந்தாங்க இல்லையா, என்ன சாப்பிட்டாங்களோ அந்த சாப்பிட்டதையெல்லாம் ஷேர் பண்ணாங்களா நல்லா இருக்கும். இந்த பகவத்கீதையெல்லாம் கையோட எடுத்து சென்று போயிருக்காங்க. அது ரொம்ப பக்தி உள்ள லேடி தான் நம்ம திருமதி சுனிதா அவங்க. நல்ல செய்தி இல்லையா இதெல்லாம்? இதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணணும். அந்த சில்மிசத்தை மட்டும் ஷேர் பண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை ஷேர் பண்ணும்போது மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நல்ல எண்ணங்கள் வரும் இல்லையா? ஆமாங்க. சரிங்க, பத்து பேரையும் சந்திச்சதுல ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மற்றொரு இனிய பதிவில் சந்திக்கலாம், புதிய பதிவில் சந்திக்கலாம். வணக்கங்க, நன்றிங்க, குட் பை. எங்க ஆஃப் பண்ணியது? இயேசுவே, ஆஃப் பண்ண காணது இல்லை. என்ன இல்லைன்னு சொன்னா ஆஃப் ஆகும் தன்னாலே. இது என்ன சொல்லுது? Chat filter to message community moderation. Oh, community நம்ம கூட இருக்காங்களா? கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் நம்ம கூட இருக்காங்க. சந்தோஷம். ஷேர் பண்ணியது போல கிடச்சிது, ஆஃப் பண்ணியது போல காணல.